வாங்க, இன்றைக்கி ஊரில் ரெண்டாவது நாள் என்ன வேலை செஞ்சேன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு வாழைத்தார் வெட்டி வச்சுருக்கேன். சின்னமாக இருக்கிறதுனால ஊருக்கு கொண்டு போகலான்ட்டு வெட்டி வச்சுருக்கேன். பெருசுன்னா அவ்வளோ தூரம் தூக்கிட்டு போக முடியாது. இது இதை வெட்டி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த இந்த இலையெல்லாம் நாங்கள் அறுத்து அறுத்து நாங்கள் சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாருங்கள், தேங்காய் உரித்து போட்டாச்சு. இதை உடச்சி வச்சிட வேண்டியதுதான். ஃபஸ்ட் நாள் மானம் வந்து கம்மலாக இருந்தது மாதிரி இருந்தது, அதனால் உடைக்கல. இன்றைக்கி உடச்சி காய வச்சிடலான்ட்டு இருக்கோம். இதை உரித்து அழகாக போட்டிருக்காரு பாருங்கள். இந்த பாருங்கள், உடச்சி நான் ஊரில் எல்லாம் இங்கே சென்னையில எல்லாம் ஒரு தேங்காய் உடைச்சோன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு டம்ளர் எடுத்துக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டு இதை பண்ணிக்கிட்டு கிடப்பேன். அன்றைக்கி தேங்காய் உடைச்சதுக்கு தண்ணி குடிக்க கூட நான் பிடிக்கல. நான் போயிட்டு அங்கே துணி துவைக்க போயிட்டேன். இது பார்த்தா அதுக்குள்ளேயும் உடச்சி முடிஞ்சிருச்சு. அதெல்லாம் நம்ம குடிக்க போனோம்னா ஒரு மாதிரியாக பண்ணுவாள், என்ன இதெல்லாம் குடிப்பீங்களா அப்படிம்பா. அவ ரொம்ப பண்ணுவாள் அந்த ஊரில். இந்த இது மாதிரி தேங்காய் பெரிய தேங்காய் இருந்துச்சுன்னுங்களேன், நல்ல எண்ணெய் காணும், நிறையா எண்ணெய் காணும். ஆனால் சின்ன இது இந்த ஒரு மரம் இருக்குது எதிர்க்க, அதோட தேங்காய் மட்டும் ச சொல்லுவார், பத்து இது பத்து தேங்காய்க்கு ஒரு லிட்ரு எண்ணெய் தாராளமாக இருக்கும் அந்த தேங்காய் அப்படிம்பாரு. அந்த தேங்காய் மட்டும் அவ்வளோ பெருசு இருக்கும், ஒரு கையால் தூக்க முடியாது, அப்படி கனம் இருக்கும். நாங்கள் தான் லீவுக்கு போயிருக்கையில் வச்சோம், மூணு மரம் வச்சோம். அதில் ரெண்டு மரம் மட்டும், ஒரு மரம் பட்டு போச்சு, ரெண்டு கிளம்பிடுச்சு. இந்த இது துணி துவைச்சதுனால தான் அந்த தண்ணி பிடிக்க முடியல, தேங்காய் தண்ணி. அதை குடிக்கக்கூடாது, அது பண்ணும் இது பண்ணும்பா. இது பாருங்க, இந்த தண்ணி ஃபுல்லாக வந்துடும். அது ஒரு சாயந்தரம் ஒரு ஃபுல்லாக வந்துடும், காலையிலையும் ஒரு ஃபுல்லாக இது தொட்டி ஃபுல்லாக வரும். மீதம் வர்றதை வாழைக்கட்டைக்கு தென்னம்பிள்ளைக்கு போட்டுருவோம். நாங்கள் எங்கே இருக்கோம், அதனால் சும்மா யார் இருக்கிறவங்க அன்னைக்குள்ளே இருக்கிறவங்க பிடிச்சிக்கிருவா. எங்கோட்டு இதுக்கெல்லாம் விட மாட்டா, அவ யூஸ் பண்ணிக்குவா. இதெல்லாம் நம்ம ஒரு நேரம் பண்ணி வச்சதுனால இப்போ பிரச்சனை இல்லாமல் இருக்குது. பாருங்க, நல்லா வரும். எங்கள் அம்மா ஊர்லெல்லாம் வந்து இந்த இது மாதிரியெல்லாம் தொட்டி கட்டி பிடிக்கக்கூடாது, அதெல்லாம் தி வந்து திட்டுவாங்க. இங்கெல்லாம் வந்து எல்லார் வீட்லேயுமே இது மாதிரி ஒரு தொட்டி வச்சு கட்டிக்குவாங்க, பிடிச்சிக்குவாங்க. நம்ம இங்கே சென்னை தண்ணியில எல்லாம் சோப்பு போட்டோம்னா அவ்வளோ சோப்பில் வாங்க. இதில் தொ சும்மா சோப்பு போட்டாலே நல்ல நுர வரும். இதை பாருங்கள், துவைச்சி நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருப்போம், ஆனால் போக தான் மாட்டோம். இந்த பாருங்கள், ஃபுல்லாக தொட்டி கட்டி வச்சுருக்கேன். இதில் காய போட்டுருவேன். ஆனால் காயே காயாது, நிழலா இருக்குல்ல ஃபுல்லாக, அதனால் காயே காயாது. இங்கெல்லாம் வெறும் துணி துவைக்கிறதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமா தெரியாது. ஆனால் சென்னையிலலாம் உட்காந்துக்கிட்டு துணி துவைக்கிறதுனா எனக்கு பெரிய, அந்த பாத்ரூமுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு துவைக்கணுமா, அதனால் பெரிய இதாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். இது ஜாலியாக இருக்கும். அது சும்மா சமையல்லாம் இப்போது ஃபுல்லாக சமைச்சிக்கிட்டு கிடக்க மாட்டோம்ல, ஒரு நேரம் ரெண்டு நேரம் தானே, அதனால் வேலையெல்லாம் ஈஸியாக இருக்கும்.
பாருங்கள், இந்த இதெல்லாம் இது அம்மி, அந்த காலத்தில் உள்ள அம்மி. நான் அந்த ஓரமாக தூக்கி போட்டேன். அது சே இது பண்ணி பார்த்தேன், சரி பண்ணி பார்த்தேன், எனக்கு இது எனக்கு பிடிக்கல. அது அதனால் அந்த அம்மியை தூக்கி அந்த ஓரமாக போட்டேன். அதில் என்ன செய்வாங்கன்னா அந்த சாக்கெல்லாம் போட்டு மூடி போட்டுருவா. மின்னல் வந்தால் என்னமோ பண்ணும் என்னமோ இதுன்ட்டு. இந்த ஆடுகளும் பாருங்கள், நான் அப்படியே ஓரமாக போட்டுட்டேன். அது இதெல்லாம் குருது பாருங்கள், அதெல்லாம் அங்கிட்டு இருக்குது. நான் சிலிண்ட்ரு பாருங்கள் அப்படியே வச்சு இந்த சப்பையில் பனஞ்சப்பையில் வந்து அப்படியே பூட்டு போட்டு வச்சுட்டேன். ஏன்னா நைட்டு நம்ம வெளியில் வச்சுருக்கோம்ல, அதனால் நான் பூட்டு போட்டு அதில் வச்சுருவேன். இப்போ இதில் மட்டும் காப்பி மட்டும் போட்டுக்குவோம் கேஸ்லன்ட்டு காப்பி போடுறேன் ஈஸியாக. மற்றதெல்லாம் சமைக்கிறதெல்லாம் அந்த அடுப்பில் சமைச்சிக்குவேன். இது டக்குன்னு ஈஸியாக இருக்கும். எங்கே இங்கே காப்பி போடுறதுக்கே உங்களுக்கு பால்கார் வர்றதுக்கே எட்டு மணி ஆகும். நான் எல்லாம் ரெடி பண்ணி பத்து மணி ஆயிரும். இங்கெல்லாம் எனக்கு பசிக்கும் கடுமையாக, அங்கே ஒன்றுமோ ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அதுக்கு பிறகு சமைக்கிறதுக்கு அவ்வளோ லேட்டாகும். பாருங்கள், இது காப்பி போடுறேன். காப்பி குடிச்சிட்டு தான் சமைக்கணும். டீ போடுறேன். எல்லாம் இஞ்சியெல்லாம் நான் தட்ட மாட்டேன். அதுதான் அம்மி ஆடுகளெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டு அதுக்குள்ளே பொ இது மண்ணுக்குள்ளேயே புதஞ்சிருச்சு. அது மேலே சாக்கை போட்டிருக்கிறதுனால அந்த மூடு நான் போட்டு வந்தாலுமே இந்த வயசானவங்க போட்டு அதில் சாக்கை போட்டு மூடி போடுவா. அங்கெல்லாம் பசங்களுக்கு லீவுங்கிறதுனால எடுக்குது. இதை பாருங்கள், நார்த்தங்காய் நிறையா காய்ச்சிருக்கு. ஊறுகாய் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த இதுவே வந்து இந்த ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். அந்த கீற்று கீற்றா அரிஞ்சு வருஷம் ஒரு வருஷத்துக்கு வர்ற மாதிரி வச்சுக்குவேன். நான் என்ன செய்வேன், அந்த வருஷம் முடிஞ்சோடனே மீதத்தை எடுத்து இந்த புது நார்த்தங்காய் போட்டேன்னா அதை நான் இந்த வெண்கல பாத்திரம்லாம் விளக்க ஆரம்பிச்சிருவேன். இந்த பூஜை சாமான், செம்பு இதெல்லாம் விளக்குனோம்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். புளி போட்டு விளக்குற மாதிரி இருக்கும். அதனால் அதை யூஸ் பண்ணிக்குவேன். பளிச்சுன்னு இருக்கும் எல்லா பாத்திரம் விளக்குனோன்னா வெண்கல பாத்திரம். இங்கே பாருங்கள், நிறையா காய்ச்சிருக்கு. இது வந்து ஹோட்டல்லேருந்து எங்கேருந்து வந்து வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. பாருங்கள், தேங்காய் உடச்சி எல்லா தேங்காயையும் மல்லாக்க வச்சுருவேன். அப்படியே நல்லா காஞ்ச பிறகு ரெண்டு நாள் ஆனோடனையும் அப்படியே எடுத்து விட்டுரும். அப்படியே பேத்தோம்னா கொட்டாங்கச்சி எடுத்துட்டு திருப்பி காய வச்சோம்னா நல்லா வெயில் இருந்துச்சுன்னா எட்டு நாளையில் காஞ்சிரும், ஆட்டிடலாம். இல்லைன்னா ஒம்பது நாள் ஆகும். சரியான வெயில் இருந்துச்சுன்னா எட்டே நாளையில் கா ஆட்டிடலாம். இது ரெண்டு நாள் ஆனோடனே நான் பேத்துட்டேன், பேத்து எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் நான் காட்டலை. எடுத்துகிட்டு கொட்டாச்சியை தனியாக வச்சுக்கணும். இந்த கொட்டாச்சியை கூட வாங்குறா. இங்கே பாருங்கள், பப்பாளி பழம்லாம் காய்ச்சிருக்கு, லெமன்லாம் காய்ச்சிருக்கு பாருங்கள். இந்த பப்பாளியெல்லாம் பறித்து நம்ம சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், என்னமோ அருவருப்பாக நம்மளை பாப்பா, என்ன இதெல்லாம் சாப்பிடுவீங்களா சாப்பிடுவீங்களா அவனு சாப்பிட்றவளையும் சாப்பிட விட மாட்டா. சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுவாக விழுந்து உடஞ்சி கிடக்கும். அப்போ எதுக்கு தான் அந்த செடி வைக்கிறாளோ தெரியல, சும்மா அதுவாக முளைக்குமா என்னன்னு தெரில. இங்கே பாருங்கள், மாடியில் வந்து அவ்வளோ உயரத்துக்கு வளர்ந்து பூத்துருக்கு. நல்லா பிங்க் கலரில் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த வாழை தார் விட்டுருக்கு. இதெல்லாம் இட்லி பூ. இது நிறையா பூச்செடியெல்லாம் நல்லா வளரும். நல்லா தண்ணீர் போய் ஓடிக்கிட்டே இருக்குல்ல, அதனால் நல்லாயிருக்கும். இந்த பாருங்க வாழை இலையெல்லாம் நல்ல இலையா இருக்குது. அங்கெல்லாம் நான் சாமி கும்பிட்றது கூட எனக்கு வாழை இலை கிடைக்காது. பிள்ளைகள தான் பறித்து விளையாண்டுக்கிட்டு இருக்கு எல்லாத்தையும். இது வேப்ப மரம் பாருங்கள் எங்கே வரையும் வந்திருக்குன்னு. பூ இந்த வேப்பம்பூ இருக்குல்ல, இந்த வேப்பம்பூ வந்து நல்லா ரசம் வச்சோம்னா வயிறு புண்ணுக்கெல்லாம் நல்லது. இங்கனக்குள்ள தண்ணி இந்த டியூப்பில் லீக் ஆகுதா, அன்றைக்கில ஒரு வாழைக்கட்டை வைக்கலான்ட்டு பேத்துக்கிட்டு வந்திருக்கோம். நிறைய அந்த வருஷம் பூரா லீக் ஆகுதா. அன்றைக்கில மல்லிகை பந்தல் மாதிரி இருக்குது, பூக்கவே மாட்டேங்குது. அது இருக்கிற இருப்புக்கு ரெண்டு கிலோ பூக்கலாம். ஆனால் வந்து சும்மா லேசாக அது இலையெல்லாம் உருவி விடணும். உருவி விட்டால் தான் அது முட்டு வைக்கும். ஊனிட்டு வந்தோம்னா அது அதோட பிடிச்சிக்கும். பாருங்கள் எவ்வளோ ஈரம் இருக்குது, அவ்வளோ மழை பெஞ்சிருக்கு. இங்கே வந்து கீழே வந்து இந்த வல்லாரைன்னு இருக்குல்ல, அது கிடக்கு. அதான் ஃபுல்லாக கிடக்கு பாருங்கள். அது வல்லாரை கீரை. இந்த ஞாபக சக்தி கூட நல்லது. பறிச்சுட்டு வதக்கிட்டு துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். வா நான் இது பறிக்கிறது இல்லை, என்னமோ எனக்கு பிடிக்கல. இதை அடுத்த வாட்டி பிடிச்சிக்கிறோம். அந்த கட்டையை வந்து ஒரு பத்து நாள் ஆனோடனே அப்படியே சீவி விட்டுறணும். அதுக்கு பிறகு துளுத்துக்கிறோம். இந்த அடுப்பில் பாருங்கள் நான் சாதம் வடிக்கிறேன். அதில் எல்லாம் அது காப்பி இது முட்டை அவிக்கிறது அது வச்சுக்கிறது. இந்த பாருங்கள் அண்ணன் கூடையை கவுத்து போட்டு அது மேலே உட்காந்துருக்கேன். சாய் பாருங்கள் பக்கத்தில் படுத்திருக்கு. இந்த சைடு குழம்பு வச்சிடலான்ட்டு இங்கிட்டு பற்ற வைக்கிறேன். இந்த பாருங்கள் பலாப்பழம் எங்கள் வீட்டில் பழுக்கலை, பக்கத்து வீட்டில் பழுத்தது, அது கொடுத்தாங்க. அந்த சீடை எடுத்து நண்டு குழம்பு இறால் குழம்பு எல்லாம் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். எங்களுது தான் நல் எங்களுது நல்லா சொலை நல்லா இருக்கும். இந்த இதில் ஒரு புயலில் சாஞ்சிருச்சு மரம். இந்த பாருங்கள் சிக்கனு பிரியாணி போட போகிறேன். எனக்கு பி பிரியாணி போடையில் அந்த வாழை இலையை தூக்கி அந்த பிரியாணி மேலே எல்லோரும் வச்சு செய்வாளோ அது மாதிரி செய்யணும் செய்யணும்னு ஆசை. எனக்கு வாழை இலையே இங்கே கிடைக்காது. இங்கே இன்றைக்கி செய்யலான் இருக்கேன். அது செஞ்சு முடித்த பிறகு வாழை இலையை வச்சுட்டு அது மேலே வச்சுட்டு மூடிடணும்னு ரொம்ப ஆசை. அது மேலே இந்த இது நெருப்பு அள்ளி போடுவாங்கள்ல, அது போட்டு தம் வைக்கணும்னு அவ்வளோ ஆசை. இப்போ நல்லா கோல்டு வின்னர் ஊற்றுங்க. நெய்யெல்லாம் நான் வாங்கலை, நெய்யெல்லாம் ஊற்றலை. அதனால் கோல்டு வின்னர் மட்டும் ஊற்றுறேன். ஊற்றிட்டு பட்டை தயிரெல்லாம் இல்லை, அதனால் சரி இருக்கிறத வச்சு பண்ணலான்ட்டு இருக்கேன். இப்போ பட்டை லவங்கம் அன்னாசிப்பூ கிராம்பு இதெல்லாம் ஏலக்காய் கசகசா எல்லாம் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா எண்ணெய் காஞ்சோடனே இதை போட்டு நல்லா கிண்டுங்க. அது நல்லா பொரியட்டும்.
அதுக்கு தான் நெருப்பை வந்து பாதி எடுத்து நான் அங்கிட்டு அங்கிட்டு வச்சுருவோம். ஏன்னா இப்போ ரொம்ப எரியக்கூடாது அப்படின்னுட்டு நான் கம்மியாக எரிக்கிறேன். அப்புறமேலுக்கு கூட கறி வேகையில் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். அதனால் நெ ரெண்டு ஒரு சிரா எடுத்து அங்கிட்டு வச்சுட்டேன். இப்போ வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் முட்டையை வேக போட்டுக்கலாம். இப்போ நல்லா போட்டு வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி போட்டு தக்காளியும் பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிட்டு இருந்தோம்ல அதையும் போட்டுக்கலாம். வேர்த்து கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. இங்கே பாருங்க சிரா இதெல்லாம் வச்சாதான் நின்று எரியும். அந்த குரங்கு மட்டையெல்லாம் வந்து அப்படியே கருகி கருகி தான் கொட்டும். இதுவோட வச்சுட்டோம்னா பிடிச்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா சமைச்சு முடிக்கிற வரையும் நல்லா எரியும். இங்கெல்லாம் ஒன்றும் வைக்க முடியாது, எடுத்து போயிடுவாங்க. நாங்கள் வேப்ப மரம் வெட்டினது கூட நிறையா வச்சுருந்தேன், இது சிறாலாம் வச்சுருந்தேன். எல்லாம் அடுத்த நிமிஷம் அடுப்பை கூட தூக்கிட்டு போயிடுவா. அந்த அடுப்பு இருக்குல்ல, இந்த வாட்டி நான் போன வாட்டி வச்சு சமைச்சேன்ல, காணும் காணும்னு போய் தேடுறேன், எங்கடா அடுப்பை காணோம் அடுப்பை காணோன்னு பார்த்தா பக்கத்து வீட்டில் இருக்குது. அப்புறம் போய் எடுத்துகிட்டு வந்தேன். சும்மா ரொம்ப இதுங்க. இதை இது வறுக்கிறதுக்கு கொஞ்சம் குழம்பு மாதிரி கொஞ்சம் வைக்கிறதுக்கு வச்சுக்குவோம், மீதத்தை பிரியாணி பண்ணிக்கலாம். அது குழம்பு வச்சுக்கலாம், இது பிரியாணி பண்ணிக்கலாம். இப்போ கறியை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இங்கிட்டு பாருங்கள், இந்த பண்ணடை தான் எரியுது. அது அது சிரா பிடிச்சிச்சின்னா நல்லா எரியும். இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஆனால் இந்த நெருப்பு அடுப்பில் சமைக்கிறதோட டேஸ்ட்டு வந்து நல்லா தான் இருக்குது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். புதினா பாருங்கள், ஆஞ்சி நான் வந்து அலசி வச்சுருக்கேன். அது நம்ம எல்லா செடியும் வச்சாலும் அப்படியே நல்லா முளைச்சிக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு யூஸ் ஆகாட்டியும் யாருக்காச்சும் யூஸ் ஆகட்டும்ன்ட்டு தான் நான் இந்த இது புதினாவோட ஊனி வச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ பிரியாணி பவுட்ரு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த மசாலா எங்கும் படுற மாதிரி வ வதக்கிக்கலாம். கொஞ்சமாக தான் பண்ணுறேன். ஏன்னா நான் பிரியாணி சட்டி எடுத்து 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 வச்சுட்டு நம்ம தான் இங்கே இது துணிமணி பேக்கு தூக்குறதுக்கே இதாக இருக்குது. இதில் எங்கே அதை கொண்டு வர்றது? காராக இருந்தால் அள்ளி போட்டுக்கிட்டு வரலாம். இப்போ புதினா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, அதை போட்டு ஒரு கட்டு போட்டேன். கொத்தமல்லி கிடைக்கல, புதினா மட்டும் போட்டேன். போட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. கார் இருந்துச்சுன்னு வச்சுங்க எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு வந்துடுவேன் நான்.
இப்போ நல்லா வதக்கி வதக்கி விட்ருங்க. அது கொஞ்சம் நேரம் அந்த தண்ணியெல்லாம் வற்றட்டும். அது வரையும் கொஞ்சம் சிம்மிலே இருக்கட்டும், இல்லைன்னா அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சம் வதக்கும். புளி தண்ணியை பிடிச்சிக்கிட்டு தான் வதக்கணும், ஏன்னா இதாயிரும். அதனால் இந்த சட்டிக்கு எவ்வளவு தே போட முடியுமோ அவ்வளவு போட்டேன். இது இந்த ஈய சட்டியில் அது எடுத்து எடுத்து வச்சுட்டு ஒரு ப ஊருக்கு போகிற ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எடுத்து வைக்கிறது. அது அந்த டைம் வந்தோடனே இந்த பாருங்கள், மிளகு சோம்பு சீரகத்தூள் இருக்குல்ல, அதை கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு அதையும் போட்டு வதக்கிக்கலாம் நல்லா. இங்கே பாருங்கள், ஏதோ போகுது, என்னமோ வாகனத்தில் என்னமோ விற்கிறேன் விற்கிறேன்ட்டு போகுது. ஆனால் இந்த இது அம்மி ஆடுகள் வந்துச்சு தான் ஒரு வாட்டி நான் வாங்கி புதுசு போடுவோன்னு பார்த்தேன். சரி இதுதான் கிடைக்க யூஸ் பண்ணிக்கோன்னு பார்த்தோம்னா இது ரொம்ப க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி பார்த்துட்டு விட்டுட்டேன். சரி ஓரமாக தூக்கி போட்டாச்சு. அது ஒன்று எனக்கு ஆசை. இப்போ வாங்கி சி சிமெண்ட்டு போட்டு பூச்சி வச்சிடணும், இல்லைன்னா சரிப்பட்டு வராது. இப்போ கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா போட்டு வதக்கிக்கலாம். என்னைய எல்லோரும் ஏமாற்றிடுவா. நான் கொஞ்சம் இறக்க குணம் பிடிச்சி இருக்குன்னா அப்படியே ஈஸியாக என்னைய சி இது பண்ணி எல்லாத்தையும் பிடுங்கிட்டு விட்ருவா. ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டுங்க. நான்லாம் வந்து என்னத்தை சொல்கிறது, வாயை திறக்கக்கூடாதுன்ட்டு பேசாமல் இருக்குது. எதுவுமே இப்போ எல்லாத்தையும் தூக்கி கொண்டு வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டுவாள். இந்த பாருங்கள், சிக்கனு இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டுங்க. அதில் போட்டு பெ பிசைஞ்சு வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அது எங்களுக்கு ஒரு பத்து நாள் இருந்துச்சுன்னா, டைம் இருந்துச்சுன்னா அந்த இருக்கிற வேலைகளை பார்த்துட்டு மற்ற ஏதாச்சும் வெளியில் போய் எங்கேயாச்சும் நம்ம நிறையா இடம் இருக்குது ப பார்க்கலாம். இங்கே வந்து ஒரு இடம் இருக்குது ரெண்டாம் புலிக்காடுன்ட்டு. அந்த இடத்துல வந்து ஒரு பீச் மாதிரி பண்ணியிருக்காங்க. அது கூட எல்லோரும் போகிறாங்க. நான் போய் போகவே இல்லை. மிளகு சோம்பு சீரகத்தூள் எல்லாம் எடுத்து போட்டுங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஒரு ஃபேனு கூட ஓடலை, எல்லாம் ஸ்டக்காகி அப்படியே நின்றுக்கிடுச்சு. இப்போ நாங்கள் இது இன்றைக்கி சீர் பண்ணோன்னா இன்றைக்கி பூரா ஆள் வந்து நடமாடும், ஒரு வேலையும் பார்க்க முடியாது. இது மல்லித்தூள் போட்டுங்க ரெண்டு ஸ்பூனு. அவங்களுக்கு காப்பி வச்சு கொடுக்கவும் டீ வச்சு கொடுக்கவும் அதுலேயே நேரம் சரியாக போயிடும். இந்த பிள்ளைகள் ஒரு ஒரு ஓரமாக ஒளிஞ்சு திரியுங்க அப்படியே. இது மிளகாத்தூள் போட்டுங்க. எல்லாம் இது போட்டு அதை பிசைஞ்சு வச்சிடலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சுல்ல, கொதிச்சு நல்லா கறி வெந்துருச்சு, முக்கால் பதம் வெந்துருச்சு. முக்கால் பதம் என்ன, முழு பதமுமே வெந்துருச்சு. இப்போ இந்த அரிசியை போடலாம். நான் வந்து ஒரு குத்து மதிப்பாக தான் போடுறேன். இவ்வளோவா தண்ணி ஊற்றலாம் இதெல்லாம் இல்லை, நான் போடுறேன் எப்படி இது கரெக்டாக இருக்கும்ன்ட்டு. அங்கன்னா நான் இவ்வளவுக்கு இவ்வளவு போடுவேன். இதில் பாருங்கள், தூள் உப்பு போட்டுக்கிட்டு பிசைஞ்சு வச்சிட வேண்டியதுதான்.
நம்ம இங்கிட்டு ஆள் இருக்கிற வரையும் ஆள் இங்கிட்டு வராத மாதிரி ஆக்டிங் கொடுப்பாவ. ஆள் அங்கிட்டு போனோடனையும் எல்லாம் பாத்ரூம்லேருந்து இதுலேருந்து எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கிறேன்ட்டு எல்லாம் ஒரு தேங்காய் கூட போட மாட்டாள், ஒன்று கூட போட மாட்டாள், எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போயிடுவாள். நம்ம வ வ வர்றதுன்னா திகிரும் எல்லாத்துக்கும். இதை போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு அதில் உள்ள தண்ணியிலே பிசைஞ்சு வச்சிடலாம். வந்தோடனே ரெண்டு நாள் இருந்தாலும் அவ்வளோ டென்ஷனை ஏற்றுவா. அப்போ தான் ஓடுவோமா நம்ம. நல்லா பிசைஞ்சு அமுக்கி அப்படியே வச்சிடணும். இருபத்தஞ்சி வருஷத்தில் எனக்கு கல்யாணம் பண்ணி இருபத்தஞ்சி வருஷத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வருஷத்துக்கு அப்படி தான் நான் இருந்திருக்கேன். இன்ன வரைதி கண்டினியூவாலாம் நான் இருந்ததே கிடையாது. எங்கள் வீட்டுக்கு தான் போவேன். எங்கள் அப்பாவும் சொல்லுவார், ஏம்மா நீ அங்கே போய்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, இங்கே இருமா இங்கே இருமான்னு. எங்கள் என் அப்பா இருக்கிற வரையும் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருப்பார். இப்போ தான் நான் இப்போ என் தம்பிக்கெல்லாம் கல்யாணம் பண்ணோடனே நான் இங்கே அவங்களுக்கு நம்ம நம்ம மற்றவங்க நம்மளுக்கு பண்ணுற மாதிரி நம்ம எல்லாருக்கும் பண்ணக்கூடாதுன்ட்டு நான் வந்துடுறது. இங்கே வந்துடுறதுன்னா என்ன, ஒரு நாள் ரெண்டு நாள் அவ்வளோதான். அதுவும் பசங்க வந்தால் சமைப்பேன், இல்லைன்னா நான் இந்த வேலையே சரியாக இருக்கும். அதனால் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுறது. ஒரு நாள் ரெண்டு நாள் கல்யாணத்துக்கு வர்றதெல்லாம். இங்கே பாருங்கள், இப்போ தான் எனக்கு இந்த இலைய வைக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால் ஒரு இலை அறுத்துட்டு வந்திருக்கேன். ம் பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. இப்போயே நம்ம வந்து கூட மூடி வச்சுருக்கலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், இந்த தண்ணி கொஞ்சம் வற்றட்டும். அது ரொம்ப ஆசை, அந்த இலைய வச்சு அதை மூடி அதில் மேலே வந்து நெருப்பு அள்ளி போடுறதுக்கு ரொம்ப ஆசை எனக்கு. இந்த பாருங்க வச்சுட்டேன், கரெக்டாக இருக்கும், வெந்துரும்னு நினைக்கிறேன். ஆனால் இது வெயிட் வைக்க வைக்க வைக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன், நெருப்பு போடணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். ம் இப்போ பாருங்கள், இலைய எடுத்துட்டேன். இன்னும் ஃபஸ்ட்டு உள்ள இலையை காட்டலையோ, அதிலே போட்டிருந்ததை எடுத்துட்டேன்னா இல்லை அப்புறம் தான் போட்டிருக்கேன், மாற்றி போட்டிருக்கேன் உங்களுக்கு. பண்ணி பார்ப்போன்ட்டு தான் இருக்கேன். நான் வந்து இது பிரியாணி அரிசியெல்லாம் போடலை, நம்ம சாப்பாட்டுக்கு ஆஃப் ஆயில் அரிசி இருக்கும்ல, அதுதான் போட்டிருக்கேன். இப்போ இது இப்போ தான் வேறு இலை போடுறேன். அது நல்லா எண்ணெயோட இது பண்ணி இதாயிடுச்சு, வேறு போடுறேன். இந்த நெருப்பெல்லாம் எடுத்து இப்போ மேலே போட்டுருவோம், எப்படி வருதுன்னு பார்ப்போம். பாருங்கள், நெருப்பு ஃபுல்லாக அள்ளி போட்டலாம். நிழல் ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு வெயில் அடிக்கும், அப்புறம் ஃபுல்லாக நிழல் வந்துடும்.
இப்போ போட்டுடலாம். இப்போ இங்கிட்டு வந்து இந்த பெரட்டி வச்சுருக்கோம்ல அந்த சிக்கனு, அதை போட்டு ஒரு குழம்பு மாதிரி கொஞ்சமாக வச்சிடலாம். அந்த சாதம் கொஞ்சம் ஒயிட் ரைஸ் வடிச்சிருக்கோம், அதுக்கு போட்டுக்கலாம். இப்போ இந்த பட்டை லவங்கம் அன்னாசி பூ போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சோனையும் இது உங்கள் உங்களுக்கு கேட்குதா என்னென்னு தெரியல, பக்கத்து வீட்டில் அங்கிட்டு உள்ள சவுண்டு வேறு வருது, அதுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது எனக்கு. இந்த இது பண்ணாடை வச்சிடலாம். வச்சு பற்றினோடனே நல்லா பற்றினோடனே இது பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ கோயில் திருவிழா வேறு நடக்குது. அந்த நீலகண்டமூர்த்தி கோயில் வேறு காப்பு கட்டியிருக்கா. நாங்கள் சாப்பிட்றோம் நான்வெஜ், மற்ற ஒரு சில பேர் சாப்பிடல. இது ரொம்ப எரியுது, எடுத்து வெளியில் போட்டுறலாம். அது கொஞ்சம் பிடிச்சோன்னே போடுவோம். இது நல்லா சீக்கிரம் சுருண்டுரும் இதில் வந்து. அது பாருங்கள், தம்மு வச்சு அப்படியே அங்கிட்டு பாரு என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாரு பாருங்கள். பா அதில் தம்மு வச்சு அங்கிட்டு வச்சுருக்கேன். ரொம்ப நாள் என்னென்ன கனவு இருக்கோ அதை எல்லாம் இப்போ நிறைவேற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போ ப எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மெதுவாக எடுக்கணும், அந்த சாம்பல் அதுக்குள்ளே கொட்டிடாமல் பத்திரமா எடுக்கணும். அதான் இது பண்ணுறேன். பாருங்கள், சுவையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம், அது நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், சூப்பராக இருந்துருச்சு. உதிரி உதிரியான பிரியாணி ரெடி. பரவாயில்ல, நான் என்னமோ சரி தண்ணி எப்படி கரெக்டாக வச்சுருக்கோமோ என்னமோ ஏதுன்னு நினச்சேன். எனக்கு என்ன இன்னொரு ஆசை என்னென்னா, பெரிய இலையா பறித்து அதில் ஃபுல்லாக கொட்டி அதை காட்ட இது அவங்க எல்லோரும் உட்காந்து சாப்பிடணுன்னு ஆசை. ஆனால் வண்டி சர்வீஸ் பண்ணுறதுக்கு போயிட்டாங்க அவங்க அப்பா. நாங்கள் மூணு பேரும் தான் இருக்கோம். வந்தால் சாப்பிடுவோம், இல்லைன்னா பிள்ளைகளுக்கு பசிங்கன்ட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். அது வருஷம் ஒரு வருஷம் ஃபுல்லாக வண்டியை போட்டு போகிறோமா, அது ஸ்டக்காகி ஃபுல்லாக ஓடவே இல்லை, ஸ்டார்ட் ஆகலை. எவ்வளோ செலவுங்க ஃபுல்லாக. அது வந்து இப்போ எத்தனை அதில் ஆயிரக்கணக்கில் வேறு செலவு, அது வேறு வந்தால் ம செலவு தான். அதனால தான் பேசாமல் நான் கிடக்கிறது. இதை பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இறங்கிட்டேன். இனிமேல் என்னெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது யாரும். இந்த பாருங்கள், இது இது ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப நாள் ஆசையெல்லாம் இப்போ நிறைவேற்றிக்கிட்டு இருக்கேன். இது மேலே முட்டையை போடணும்னு. இது சி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடலை, எண்ணெய் பூரா வேஸ்ட் ஆயிரும், நம்ம யூஸ் பண்ண முடியாது. இங்கே வச்சுட்டு போனோம்னா அப்படியே ஒரு மாதிரி இது மாதிரி ஆயிரும், திக்காயிரும். அதனால் அப்படியே விட்டுட்டேன்.
இங்கே பாருங்க, நான் முட்டையை எடுத்து அதில் போட்டுருவோம். அவங்க அப்பா வர்றதுக்கு ஆஃப் அன் ஹவர் ஆகும்னாங்க, அதனால் நாங்களே சாப்பிட போகிறோம் அவங்களுக்கு எடுத்து வச்சுட்டு. இது சிக்கன் குழம்பு மாதிரி பண்ணிட்டேன். ஏன்னா நைட்டுக்கு இந்த ஒயிட் ரைஸ் வடிச்சிருக்கோம், அதை போட்டு சாப்பிட்லான்ட்டு. வாங்க சாப்பிட்லாம். இது ஒயிட் ரைஸ் கொஞ்சோண்டு வடிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், புளி வருது. நான் வீட்டு வாசலில் நிற்கிது, வாங்கலான்ட்டு இருக்கேன். இது நம்ம அந்த மிஷின் குத்து புளி தானே இருக்குது, அதனால் நான் இது வாங்கலான்ட்டு இருக்கேன். இது வந்து சீடு எடுக்காத புளி தான். நான் குத்த எனக்கு குத்துறதுக்கு தெரியும், நாங்கள் சின்ன பிள்ளையில குத்துனாலும் தான். அதனால் அதில் ஒரு மூணு கிலோ வாங்கினேன். இங்கே பாருங்கள், இதுதான் இங்கே சாமி கும்பு இங்கே நாங்கள் சாமி கும்பிட்ற இடம். இந்த பாருங்கள், வண்டி சர்வீஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. புதுசு மாதிரி இருக்குது. எவ்வளோ செலவு? ஐயாயிரரூபா செலவு. எவ்வளோ ரொம்ப கஷ்டங்க. இது இது இதுக்கு செலவு பண்ணிவிட்டு ஸ்கூல் ஃபீஸுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ பாருங்கள், இதுக்கு மா இலை கட்டுறது வேப்பிலை வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இன்றைக்கி நாங்கள் வச்சுட்டு ஓடிடுவோம். இன்றைக்கி நாலு நாள் லீவ் இருக்கிறதுனால நாங்கள் இருக்கிறோம். இது அந்த வாட்டி தான் நிம் நிம்மதியாக இருக்கோம். வாங்க சா சாப்பிட்லாம்.